அதுக்கான பிரச்சார கூட்டத்தில் தான் அவர் பேசுகிறாரு. இந்த பேச்சு வந்து 3/4 மணி நேரம். அந்த 3/4 மணி நேரத்தில் annamalai யை பற்றி சொன்னது என்னன்னா 20 செகண்ட் இருக்கும். இப்போ இதை வந்து பெருசாக எடுத்து பேசுகிறாங்க. குஜராத்தி பனியா முதலாளிகளுக்கு சொந்தமானதாக மாறிவிடும். இதெல்லாம் பற்றி நம்ம ஆரம்பத்தில் அம்பேத்கர் வந்து எச்சரிக்கை செஞ்சிருக்காரு. annamalaiக்கு ஹிந்தி தெரியாத ஏதோ உளறிட்டார், விட்டுருங்க, அதை போய் பெருசாக பேசிக்கிட்டு அப்படின்னு அதை மழுப்பலாக இப்பவும் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக நம்ம ஒன்று ஒரு கவிதை மாதிரி ஒன்று சொல்லியிருக்காரு அவர்.
மும்பை இழந்துருவோம்.
காலுக்கடியில் இருக்கிறது நிலம், நாக்கில் இருப்பது மொழி, ரெண்டையும் அவர்கள் பறிக்கிறார்கள். அப்படி வரல. annamalai எவ்வளோ பெரிய அறிவாளின்றதுக்கு நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. பார்த்தீங்களா, கேன்சருக்கு மருந்தெல்லாம் தேவையில்லை, ஒரு வாரம் விரதம் இருந்தால் போதும் கேன்சர் வந்து. அதனால் அதை தமிழனா திட்டான்னு சீமான்லாம் டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு. annamalaiயெல்லாம் தமிழன் கணக்கில் எப்படி சேர்க்கிறது? பிறப்பால் தமிழர்களாக இருந்தாலும் தமிழ் இனத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களாக தான் அன்று முதல் இன்று வரை இருக்கு. ரொம்ப அடிபட்டு உணர்ந்து அதை பேசுகிறார்கள். அதனால இது யார் புரிஞ்சுக்கணும்? எடப்பாடி தான் புரிஞ்சுக்கணும்.
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு முக்கியமான தலைப்பில் நம்முடன் உரையாட வந்திருப்பவர் தோழர் மருதையன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழக பாரதிய ஜனதாவின் முன்னாள் தலைவர் annamalai, வழக்கமாக அவர் வெறுப்பு பேச்சுக்கு பெயர் பெற்றவர். அவர் மும்பையில் போய் பேசிய ஒரு பேச்சு அவருக்கு எதிரான ஒரு பெரிய வெறுப்பை மகாராஷ்டிரத்தில் தூண்டியிருக்கு. இதனுடைய பின்னணி பற்றி சொல்லுங்க.
இல்லை, மகாராஷ்டிராவில் போய் அவர் என்ன பேசியிருக்காருனாக்கா, மும்பை என்பது மகாராஷ்டிராவுக்கு மட்டும் சொந்தமல்ல, அது ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டி அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ tamilnaduல வந்து யாரோ ஒருத்தர், ஒரு வட இந்திய அரசியல்வாதி, இங்கே வந்து சென்னை என்பது tamilnaduக்கு மட்டும் சொந்தமல்ல அப்படின்னு பேசினாக்க என்ன ரியாக்ஷன் வருமோ அந்த ரியாக்ஷன் தான் அங்கே வந்துருக்குது. பேசியவர் வந்து ராஜ் தாக்கரே. அவர் வந்து மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனா, இப்போ வந்து அவங்க பிரிஞ்சிருந்தவங்க சேர்ந்துட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க.
அண்ணன் தம்பி சேர்ந்துட்டாங்க.
அங்கே நடைபெற்ற கூட்டம் என்பது உள்ளாட்சி தேர்தல் நடந்துட்டு இருக்குது. மும்பை கார்பரேஷன் அப்படின்றது ஒரு மாநிலத்துக்கு இணையான பட்ஜெட் உள்ள ஒரு இது. அதுக்கான பிரச்சார கூட்டத்தில் தான் அவர் பேசுகிறாரு. இந்த பேச்சு வந்து 3/4 மணி நேரம். அந்த 3/4 மணி நேரத்தில் annamalaiயை பற்றி சொன்னது என்னன்னா 20 செகண்ட் இருக்கும்.
இப்போ இதை வந்து பெருசாக எடுத்து பேசுகிறாங்க. அந்த பேச்சை முழுவதுமாக நான் கேட்டேன். என்ன பேசிட்டு வர்றார் அப்படின்னு சொன்னாக்கா ஹிஸ்டாரிக்கலாக சொல்லிட்டு வர்றார். ஒன்று, பிளவுபட்டு இந்த ஷிண்டே எதிர்கோஷ்டி வெளியே போனவங்களை பற்றி அதை பற்றி சொல்றாரு. அதுக்கப்புறம் வரலாற்று ரீதியாக இன்னைக்கு மும்பை என்பது மராத்தியர்கள் கையில் எப்படி இல்லை அப்படின்றத முக்கியமாக சொல்றாரு. சொல்லிட்டு 2014க்கும் 2024க்கும் இடையில் அதானியின் சொத்து எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, எப்படி இப்போ மும்பை என்பது அம்பானி அதானி ரெண்டு பேருக்கும் தான் சொந்தன்ற அளவுக்கு எப்படி மாறிடுச்சு. மும்பையில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டியாக இருக்கட்டும், தாராவி கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், port, Navi Mumbai airport, data centre, infrastructure projects எல்லாமே வந்து அதானி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு சொல்றாரு. இந்த ரேட்ல போச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஆரம்ப காலத்திலிருந்தே மகாராஷ்டிரா மாநிலம் உருவாக்கப்பட்ட போதே மும்பையை வந்து மகாராஷ்டிரா கிடையாது குஜராத்துக்கு, அல்லது ரெண்டு பேருக்கும் வேணாம் தனியா வச்சிருவோம் என்றெல்லாம் பேசி கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு இப்படியே போச்சுன்னாக்கா மும்பை என்பது குஜராத்தி பனியா முதலாளிகளுக்கு சொந்தமானதாக மாறிவிடும். இதெல்லாம் பத்தி நம்ம ஆரம்பத்தில் அம்பேத்கர் வந்து எச்சரிக்கை செஞ்சிருக்காரு. மாநில பிரிவினையின் போது வட இந்திய மாநிலங்கள் சில தென்னிந்தியாவை வந்து ஆதிக்கம் செய்தால், ஹிந்தி பேசும் மாநிலங்கள் ஆதிக்கம் செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் அவர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இங்கே ஒருத்தன் வந்திருக்கான், ரசமலாயா அண்ணாமலையா, அவன் வந்து மும்பை வந்து மகாராஷ்டிராவுக்கு மட்டும் சொந்தம் இல்லை அப்படின்னு பேசியிருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். படுவே அப்படின்னு மராத்தியில் படுவே அப்படின்னா பிம்ப் என்று பொருள். அது வந்து ஒரு நேர் பொருளில் வரக்கூடிய சொல் அல்ல. இப்படி இந்தியாவினுடைய வளங்களை, தொழில்துறைகளை, பொது சொத்துக்கள் அனைத்தையும் எப்படி குஜராத்தி பனியா முதலாளிகளுக்கு சொந்தமாக்குகிறார்கள், நாட்டை கூட்டி கொடுக்கிறார்கள் என்ற பொருளில் தான் அவர் அதை சொல்லியிருக்காரு. அதுக்கு மேல முன்ன பால் தாக்கரே காலத்துல தமிழர்களுக்கு எதிராக அவர் பயன்படுத்திய ஒரு வசவு சொல்லியும் சொல்லியிருக்கார். அது சொல்லியிருக்க கூடாது. ஆனா அதே கூட்டத்துல ஆதித்ய தாக்கரே, இவர் உத்தவ் தாக்கரேயுடைய மகன், அவர் வந்து தமிழர்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்றது அவர் பேசியிருக்காரு. ராஜ் தாக்கரே இன்னும் ஒரு படி மேல போய் என்ன பேசியிருக்காருன்னா, அதானியும் அம்பானியும் குஜராத்தி பனியாவும் மொத்தமா நாட்டையும் கொள்ளையடிச்சிட்டு போறானுங்க, நீ யார்கிட்ட வந்து கதை சொல்ற, பங்களாதேஷி வந்துட்டான்னு சொல்லிட்டு. இது வந்து சிவசேனாவுடைய பாலிடிக்ஸ்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம். என்ன மிகப்பெரிய மாற்றம்னா, இது சிவசேனான்ற கட்சி இருக்கு இல்லையா, அதனுடைய ஹிஸ்டரியை கொஞ்சம் நம்ம திரும்பி பார்த்தா தமிழ்நாட்டுக்கும் அவர்களுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது.
இந்த மாநில பிரிவினை அப்படின்னு வந்தபோது அங்கே வந்து இதே மாதிரி நம்ம சென்னை வந்து யாருக்கு சொந்தம்னு பிரச்சனை வந்துச்சு இல்லையா, ஆந்திராவுக்கா தமிழ்நாட்டுக்கான்னு வந்த மாதிரி மும்பை யாருக்கு சொந்தம் என்ற பிரச்சனை மகாராஷ்டிரா மாநில பிரச்சனையில வந்தது. அப்போ வந்து குஜராத்திகளுக்கு சொந்தம் என்று அன்னைக்கே அங்கே செல்வாக்கு செலுத்திய குஜராத்தி முதலாளிகள் முன் வச்சாங்க. இல்லை மகாராஷ்டிராவுக்கு வேண்டாம் குஜராத்துக்கு வேண்டாம், அதை தனியாக வச்சிருவோம் பொருளாதார தலைநகரமா என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது. இதை எதிர்த்து யார் போராடினாங்க அப்படின்னா இந்த தாக்கரே இப்போ பேசுறாங்களே இவங்களுடைய தாத்தா பிரபோதங்கர் தாக்கரே,
பால் தாக்கரேக்கு தந்தை.
பால் தாக்கரேயோட தந்தை. அவங்க வந்து ஒரு நான் பிராமின் மூமெண்ட்டினுடைய ஒரு தலைவராக அவர் இருந்தார். அப்போ அன்னைக்கு அவர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருந்த மகாராஷ்டிரத்தை சேர்ந்த SA Dange, இந்த பக்கம் டாக்டர் அம்பேத்கர், இவங்க 3 பேருமே இந்த கருத்துல தான் ஒன்னா இருந்தாங்க. அப்போ அன்னைக்கு மும்பை மகாராஷ்டிராவுக்கு இல்லைன்னு சொன்னது யாருன்னாக்கா சிட்டிசன்ஸ் ஃபோரம் என்ற ஒரு அமைப்பு இருந்தது. அந்த சிட்டிசன்ஸ் ஃபோரம் என்ற அமைப்பு யாருடையதுன்னா முதலாளிகள் சங்கம், லயன்ஸ் கிளப் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அது வந்து குஜராத்தி முதலாளிகள் தான் ஆதிக்கம் செலுத்துறாங்க. அந்த கூட்டத்தில் போய் கோல்வால்கர் 1954 அவங்க கருத்தை ஆதரித்து பேசுறாங்க.
ஓ,
அதனால annamalai என்று சொல்லியிருக்கிற கருத்து அவர் சொந்த கருத்து அல்ல, அது வந்து கோல்வால்கரின் கருத்து.
மும்பை வந்து குஜராத்திகளுக்கு சொந்தம் அல்லது அது தனியாக வச்சிடணும் அப்படிங்கிறதோட ஒரு பார்ட்டாக தான்
வச்சிடணும், மொத்தத்தில் ஒரு பனியாக்களுக்கு சொந்தம் அது என்ற கருத்து வந்து annamalai சொன்னதில்லை, இது கோல்வால்கரே சொன்ன கருத்து.
அடிப்படை பிரச்சனை இதுதான்.
இதுதான் பிரச்சனை. அதனாலதான் இங்க வந்து எல்லாரும் பொங்குறாங்க, இது மாதிரி பேசுறாங்க அப்படி வெளியே. ஆனா அங்க முதல்வர் ஃபட்னவிஸ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து annamalai என்ன தப்பா பேசிட்டாரு அப்படின்னு டிஃபெண்ட் பண்ணணும் இல்லையா, அப்படி பேசல. annamalaiக்கு ஹிந்தி தெரியாது, ஏதோ உளறிட்டாரு விட்டுருங்க, அதை போய் பெருசா பேசிக்கிட்டு அப்படின்னு அதை மழுப்பலாக அவர் சமாளிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய வரலாறு அப்படி இருக்குது, நடப்பும் இப்படி இருக்குது. ராஜ் தாக்கரே சொன்ன ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம தும்பை விட்டுட்டோம், வாழையாவது பிடிக்கணும். இப்பவும் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா மொத்தமா நம்ம ஒன்று ஒரு கவிதை மாதிரி ஒன்று சொல்லியிருக்காரு அவர்.
மும்பை இழந்துருவோம்.
காலுக்கடியில் இருக்கிறது நிலம், நாக்கில் இருப்பது மொழி, ரெண்டையும் அவர்கள் பறிக்கிறார்கள்.
ஒரு உண்மையான ஒரு தேசிய இன குரலாக தான் அது தெரியுது.
ஆமா, அப்போ மொழியை பறிக்கிறார்கள்னா என்ன, ஆரம்ப பள்ளியிலே இந்தி திணிப்பு வந்து கடுமையான எதிர்ப்புக்கு பிறகு அவங்க பின்வாங்கி இருமொழி கொள்கைன்னு பேசணுன்ற லெவலுக்கு வந்து தள்ளி இருக்குது. மராத்தி என்பது பின்னுக்கு தள்ளப்பட்டுருச்சு அப்படின்றத சீரியஸாக ரியலைஸ் பண்றாங்க. நிலம்னாக்கா பாம்பாய் முழுக்க வந்து அவங்க கைக்கு போயிடுச்சு அப்படின்றத பார்க்குறாங்க. இந்த குரல்கள் இருக்கு இல்லையா, இந்த தமிழ்நாட்டோட நமக்கு இருக்கிற ஒற்றுமைன்னு நான் சொல்றது, திராவிட இயக்கம் எழுப்பிய பல கோரிக்கைகள். இப்போ நம்ம பராசக்தி படத்தை எடுத்துக்கோமே, அண்ணாவின் வசனத்தை தான் எடிட் பண்ணியிருக்காங்க, சென்சாரில் கட் பண்ணியிருக்காங்க. 3 பாயிண்ட் சொல்கிறாரு. ஒன்று வந்து நான் சுயமரியாதை திருமணம் கொண்டு வந்தேன், ரெண்டாவது வந்து இருமொழி கொள்கை கொண்டு வந்தேன், மூணாவது மெட்ராஸுக்கு வந்து tamilnaduன்னு பெயர் மாற்றினேன்.
tamilnadu க்கு.
இதை யாராவது ரிவர்ஸ் பண்ணணும் மாற்றணும் அப்படின்னா ஒரு அச்சம் வரும். அந்த அச்சம் இருக்கும் முறையில் அண்ணாதுரை தான் அந்த நாட்டை ஆள்கிறான் அப்படின்னு சொன்னதை தான் எடுத்துட்டாங்க.
ஆமாம்,
இந்த மூணுடைய சிக்னிஃபிகன்ஸ் என்ன? சுயமரியாதை திருமணம் என்பது பார்ப்பன இந்து மதம் அவர்களுடைய மேலாதிக்கம் அப்படின்றத ரத்து செய்யக்கூடிய ஒரு, அதை எதிர்க்கக்கூடிய, நிராகரிக்கக்கூடிய ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக திருமண முறை. இந்த திருமண முறை வந்து பெரியார் அறிமுகப்படுத்துறாரு. பேரலா இதே மாதிரி பிரச்சனை மகாராஷ்டிராலையும் இருக்கு. ஃபுலே வந்து இதற்கு எதிராக போராடுறாரு, ஜோதிபா புலே. அங்க வந்து பார்ப்பனர்களை வைத்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு பார்ப்பனர், அவர் இல்லாம பக்கத்து ஏரியா புரோகிதரை வச்சு பண்ணா கூட இவருக்கு கட்டணம் செலுத்தணும்.
அந்த அளவுக்கு கட்டுப்பாடு
ஆமா, இதெல்லாம் இப்போ வந்து இந்த மனோஜ் மித்தா எழுதிய காஸ்ட் பிரைட் என்ற நூலில் இந்த கேஸ் எல்லாம் விவரிக்கிறார். அப்போ புலே என்ன செய்யறார் அப்படின்னா, ஐயர் இல்லாம நாங்களே சடங்கு செய்துக்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு சட்டம் இயற்றுவதற்கே பல பத்தாண்டுகள் அவர்களுக்கு ஆயிருக்குது. இது அங்க. இங்க வந்து தந்தை பெரியார் அறிமுகப்படுத்திய சுயமரியாதை திருமணம் இல்லீகல் என்று சென்னை ஹைகோர்ட் திரும்ப திரும்ப மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்குது. 68ல வந்து சட்ட திருத்தம் கொண்டு வரும் வரையில அந்த திருமணத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் இல்லெஜிட்டிமேட் சைல்டு என்றுதான் சட்டப்படி சொல்லப்பட்ட நிலையை இன்னைக்கும் tamilnaduல மட்டும்தான் இது இருக்குது, இந்த சுயமரியாதை திருமணம் அப்படின்றது. அப்போ அதற்கு எதிரான ஒரு பண்பாட்டு ரீதியான ஒரு எதிர்வினை ஒரு அது ஒன்று. இருமொழி கொள்கை, இந்தி ஆதிக்கம், அதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. இன்னைக்கு தான் இந்தி பேசாத பல மாநிலங்கள் அதை
tamilnaduஐ மதித்து ரியலைஸ் பண்றாங்க.
ரியலைஸ் பண்றதை பார்க்குறோம். சொல்லப்போனால் இந்தி பேசும் மாநிலங்கள்ல நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல மாநிலங்கள், உதாரணத்துக்கு மத்திய பிரதேசம் எடுத்துக்குவோம், இல்லை யூபியோட எடுத்துக்கலாம். மத்திய பிரதேசம் பற்றி ஒரு ரிசர்ச் இருக்கு. மத்திய பிரதேசத்துல மக்கள் மொழி இருக்கு இல்லையா, அது வந்து 4-5 மொழி இருக்குது, ஹிந்தி கிடையாது அது எதுவும். அப்போ அந்த மொழி பேசும் பிள்ளைகள் எல்லாம் 1ஆம் கிளாஸ்ல வரும்போதே ஹிந்தி தான். அப்போ ஹிந்தி அவர்களுக்கு அந்நிய மொழி. இன்னைக்கு வட இந்திய மாநில தொழிலாளிகள் பல பேர் இங்கே பிழப்புக்கு வந்திருக்கிறாங்க, ஸ்கூல் டிராப் அவுட்ஸ் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னா என்ன காரணம்னா, இந்தி பேசும் மாநிலம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களில் தாய்மொழிக்கு எதிராக இந்தி திணிக்கப்பட்டது இருக்கு இல்லையா, இந்த சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட இந்தி, அதுதான் அவங்கள வந்து இப்படி தற்குறிகளாக மாற்றி இப்படி பிழைப்புக்கு இங்கே தேடி வர வச்சிருக்குது. அப்போ அந்த அபாயத்திலிருந்து tamilnaduஇன் இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் தான் நம்மை காப்பாற்றி இருக்குது. இன்னைக்கு நம்ம ஒரு டெவலப்மெண்ட் பற்றி பேசுகிறோம், முன்னேற்றம் பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான அடித்தளமாக கல்விக்கு இருந்தது அந்த போராட்டம்.
இருமொழி கொள்கை.
அதை இப்போ அவங்க ரியலைஸ் பண்றாங்க.
ராஜ் தாக்கரே கூட பாராட்டியிருந்தார் இல்லையா, tamilnadu ஒரு முன்னுதாரணமா
ஆமா, பாராட்டியிருக்காரு. மூணாவது வந்து tamilnadu. tamilnadu அப்படின்ட்டு இப்போ நம்ம ஆர் என் ரவிக்கு என்ன பிரச்சனை? அது வந்து தமிழகம்னு வேணா வச்சுக்கோங்க, tamilnaduன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இதை வந்து ஒரு நாடு ஒரு தேசம்னு நம்ம ஏற்றுக்கொள்ளவில்லை. இது துணைக்கண்டம், பல தேசிய இனங்கள் வாழக்கூடிய துணைக்கண்டம், இது ஒரு யூனியன் தான் இது என்பதிலிருந்து தான் இதை வந்து சொல்கிறோம். இப்போ இந்த விஷயத்தை இப்போ தான் அவங்க உணர்றாங்க. அதனால தான் இப்போ இந்த மராத்தான்ற இது வந்து மேலோங்கி வருகிறது. ஸோ இவ்வளவு பின்புலத்தில் தான் annamalai யை பற்றிய இந்த கமெண்ட் வருதே தவிர சும்மா வந்து அப்படி வரல. annamalai எவ்வளோ பெரிய அறிவாளின்றதுக்கு நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, கேன்சருக்கு மருந்தெல்லாம் தேவையில்லை, ஒரு வாரம் விரதம் இருந்தால் போதும் கேன்சர் வந்து குணமாயிடும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதனால்
20,000 புத்தகங்கள் படித்தவர்ல,
படித்தவர் என்ன, அதனால் அது annamalaiயினுடைய கருத்து என்பதற்காக அவர் பேசலை. bjp Gujarati பனியாக்களுடைய ஆதிக்கம் என்ற கோணத்தில் தான் அதை பேசியிருக்காரு. அதனால் அதை தமிழனை திட்டான்னு சீமான்லாம் டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு. annamalaiயெல்லாம் தமிழன் கணக்கில் எப்படி சேர்க்கிறது? பிறப்பால் தமிழர்களாக இருந்தாலும் தமிழ் இனத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களாக தான் அன்று முதல் இன்று வரை இருக்கிறாங்க.
கொள்கையால் தேசிய இன உணர்வுக்கு எதிரானவர்கள், அதை தான் அங்கேயும் போய் கொப்பளிச்சிருக்கிறாரு.
கூடாது.
அது தேசிய, ஆமா, அவங்க வந்து மண்ணின் மைந்தர்கள், என்ன நம்முடைய மண் கையை விட்டு போயிடக்கூடாதுன்ற அக்கறையோடு செயல்படுகிறது அந்த குரல் தான் அது.
ஆமாம், இதை வந்து அங்கே போய் பேசியிருக்காரு. அது பேசுறாரு.
பட் அதுலேருந்து இதை மட்டும் பிரித்து என் கையை காலை வெட்டுறேன்னு சொல்றாங்க, நான் போறேன் வெட்டி பாருங்கன்ற.
அதெல்லாம் சவடால் விடுறாரு. இப்போ நீ சிவசேனாவை கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்ப்போமே. பிரபோதங்கர் தாக்கரே சரியான நிலையில இருந்தார், பால் தாக்கரே விலை போயிட்டார். முதல்ல வந்து தென்னிந்தியர்கள் தமிழர்களுக்கு எதிராக, அப்புறம் பிகாரி தொழிலாளிகளுக்கு எதிராக இப்படிப்பட்ட வன்முறைகளை ஏவினாங்க. அங்கே இருக்கக்கூடிய ட்ரேட் யூனியன் மூவ்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு ரவுடி கேங் மாதிரி வந்து சிவசேனா 80களில் வந்து காங்கிரஸால் தான் ஊக்குவிக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது கம்யூனிஸ்ட் மூவ்மெண்ட்டை காலி பண்ணுறதுக்கு. அதுக்கு பிறகு இந்துத்துவா வந்த பிறகு அவங்களோட சேர்ந்துக்கிட்டு 93 மும்பை படுகொலை இருக்கு இல்லையா இஸ்லாமியர்களுக்கு எதிராக, அதில் சிவசேனா முக்கிய பாத்திரமாற்றியது. இப்போ அதை ஃபுல்லாக கைவிட்டுட்டு மராத்தி அப்படின்றது வந்திருக்கிறாங்கன்னா அதிகாரம் போய்விட்டது என்பது மட்டுமல்ல, இப்போ வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க இதனுடைய உண்மையான விளைவு என்னன்றது இருக்கு இல்லையா. இதுக்குள்ள வேற ஒரு கிளைக்கதையும் இருக்குது. மராத்தியர்களுக்கு வந்து சிவாஜி வந்து ஒரு ப்ரைடு இருக்குது. சிவாஜியோட கதை நமக்கு தெரியும், அண்ணாவினுடைய சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் எப்படி காகாப்பற்ற கூப்பிட்டு வந்து பொன்னும் பொருளும் கொடுத்து சத்திரியன்னு சர்டிஃபிகேட் வாங்கினார் அவர். வாங்கின பிறகுதான் அவர் மன்னராக முடிந்தது. இப்போ அதுல வந்து அம்பேத்கர் எழுதுறாரு பின்னால, அந்த சிவாஜி வாங்கின அந்த சத்திரியன் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, 2-3 தலைமுறைக்கு அப்புறமா அது செல்லாது அப்படின்னு தஞ்சாவூர்ல இருந்த மராத்திய மன்னர்கள் இவங்க சத்திரியர்கள் அல்ல சூத்திரர்கள்னு ஒரு பிராமின் ஒருத்தர் பிரிட்டிஷ் கோர்ட்ல கேஸ் போடுறாரு. கோர்ட்ல தீர்ப்பு ஆயிடுது, சூத்திரம் தான் இவன் வந்து சத்திரியன் கிடையாதுன்னு,
மன்னனே சூத்திரன் தான்.
சூத்திரம் தான். இதை வந்து இந்த கேஸை வந்து அம்பேத்கர் கோட் பண்றாரு. இதை இப்போ சிவாஜி சித்தரிப்பது போல அவர் ஒரு ஆன்டி முஸ்லீமா இல்லை, அவருடைய படையிலேயே இஸ்லாமிய வீரர்கள் இருந்தாங்க, எப்படி மத நல்லிணக்கத்தை கொண்டிருந்தார் என்பதை கோவிந்த் பன்சாரே புக்கா எழுதினார் ஹிஸ்டரியா. அதற்காகத்தான் அவர் கொல்லப்பட்டார். என்ன இன்னைக்கு இப்போ இந்த பீமா கொரேகான் கேஸ் இருக்கு இல்லையா, கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்களே, பீமா கொரேகான் கேஸுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, மராத்தா தலித் ஒற்றுமைக்கான வாய்ப்பை அது வந்து வழங்குது என்பதனால்தான் அந்த அந்த பிரச்சனை இல்லை. இவ்வளவு வேகமாக இவங்க தலையிட்டு கேஸ் போட்டு இந்த இடதுசாரிகள் மற்ற இவங்கெல்லாம் உள்ள வச்சிருக்கிறது. இதெல்லாம் அவங்க சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு ராஜ் தாக்கரே வந்து பங்களாதேசியாடா பிரச்சனை, நீ தான் பிரச்சனைன்னு சொல்றது வந்து சாதாரணமான குற்றம் அல்ல. ரொம்ப அடிபட்டு உணர்ந்து அதை பேசுகிறார்கள். அதனால இது யார் புரிஞ்சுக்கணும்? எடப்பாடி தான் புரிஞ்சுக்கணும். சரி, இன்னைக்கு சிவசேனாவுக்கும் சரத்பவார் கட்சிக்கும் நேர்ந்திருக்கிற கதி இருக்கு இல்லையா, அது இப்போதே அதிமுக நடந்துட்டு இருக்குது, இனி நடக்கும்.
இடைக்காலத்தில் சிவசேனா வந்து தமிழர்களுக்கு எதிராக, தலித் எதிராக மாறியது இப்போ தலைகீழ மாறி ஒரு இந்துத்துவ எதிர்ப்பு குரல் அதில் வருதுன்னு நினைக்கிறேன்.
இந்த ஆமா
இப்போ டோட்டலாக அதை சம பண்ணி சொல்லுங்க.
ஆமா இல்லை இப்போ அம்பேத்கர் பல்கலைக்கழகத்துக்கு எதிராகலாம் பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அப்புறம் தான் இங்கே கலைஞர் வந்து சட்ட பல்கலைக்கழகம் அதுக்கு பேர் வைக்கிறாரு. இன்னைக்கு அப்படி பேசியவர்கள் இன்னைக்கு அம்பேத்கரை கோட் பண்ணி அந்த வழியில நாம் செல்ல வேண்டும். அதனால மூன்று விஷயங்களையும் நம்ம எடுத்துக்கலாம். tamilnadu டில் சொல்லப்பட்ட பார்ப்பனிய எதிர்ப்பு, அப்புறம் மொழி கொள்கை, அடுத்து தேசிய இனம் என்ற முறையில் நம்ம இனம். இந்த மூணு பாயிண்டையும் ஒருங்கிணைந்த முறையில் புரிந்து கொண்டு திராவிட இயக்கம் அதை முன்னெடுத்து சென்றதன் காரணமாக இன்னைக்கு நாம் காணுகின்ற இந்திய மாநிலங்களுக்குள்ள ஒப்பீட்டளவிலான முன்னேற்றம் முன்னிலையில் இருப்பது என்பதை சாதிச்சிருக்கிறோம். இது வந்து வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு அப்படி கிடையாது. ஆக்சுவலாக இன்னைக்கு பராசக்தி படம் வந்திருக்கு. மொழி பிரச்சனை என்பது அடிப்படையில் ஒரு கிளாஸ் இஷ்யூ, வர்க்க பிரச்சனை. தாய்மொழி கல்வி என்பது இருக்கும்போது மட்டும்தான் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து கல்வியில முன்னேறுவது, அப்புறமா ஆங்கிலத்துக்கு போகிறது, இது சாத்தியம். அப்போ அந்த தாய்மொழி கல்வி என்பதை முன்னிறுத்தி இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக போராடியதன் விளைவு தான் நாம் கண்டிருக்கக்கூடிய இந்த முன்னேற்றம். இந்த மூணு விஷயங்களும் மகாராஷ்டிராலையும் இருந்தது, வேற மாநிலங்கள்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, பெங்கால்லையும் இருந்தது. ஆனால் ஒருங்கிணைந்த முறையில் இந்த மூன்று முனைகளிலும் போராட்டம் மற்ற இடங்களில் நடக்கவில்லை, கோட்டை விட்டார்கள். அதன் விளைவாக வந்து இன்னைக்கு அவங்க அதன் விளைவை அனுபவிக்கிறாங்க. tamilnadu இது மூணுலேயும் கரெக்டாக நின்னதை bjpயால் சகித்து கொள்ள முடியவில்லை. அதன் காரணமாகத்தான் நம்ம பெரியார் பிறந்த மண் அப்படின்றது ஒரு பொதுவான அதனுடைய உள்ள அர்த்தம் வந்து இந்த மீனிங் வந்து இருக்குது. இதன் காரணமாகத்தான் bjp இதுவரை இங்கே கால் வைக்க முடியவில்லை அப்படின்றத வந்து நம்ம tamil பெருமிதம் அப்படின்னு ஒன்று இருக்குதுன்னாக்கா இந்த முறையில் அதை உணரணும், மற்றவர்களுக்கும் நம்ம உணர்த்தணும்.
அருமை தோழர், ஒரு ஷாக்கிங்கான தகவலை சொல்லியிருக்கிறீங்க. மும்பை என்பது மகாராஷ்டிரர்களின் உரிமையை பறித்து குஜராத்திகள் போகக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. அதுவும் அண்மை காலத்தில் மிக அதிகமாக இருக்குது. annamalai அதனுடைய ஒரு குரலாக ஒலிச்சிட்டாருங்கிறதான் மராட்டியர்களுடைய கோபம்.
பிரச்சனை.
மற்றபடி அந்த வார்த்தைகள் பெரிதல்ல. உண்மையிலே சேனா சகோதரர்கள் இப்போதைக்கு மொழி உரிமை, இன உரிமை, இன்னும் மதச்சார்பின்மை இதுக்காகலாம் நிற்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையான தகவலை சொன்னீர்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.